அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். TAMIL இலக்கிய வரலாற்றிலே சங்க இலக்கிய காலத்தை தொடர்ந்து பக்தி இலக்கிய காலம் மிகப்பெரிய அளவிலே இலக்கிய போக்கில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. சங்க இலக்கியங்கள் பெரும்பான்மை மனிதர்களினுடைய வாழ்வியலோடு நெருங்கிய தொடர்புடையது. மக்கள் அவர்களினுடைய வாழ்க்கை முறை, உறவு முறை, உணவு, அவர்கள் செய்து வந்த பணிகள், அவர்களிடையே இருந்த கடவுள் நம்பிக்கை, கலைநயம் முதலிய மக்கள் சமூக போக்கினையே பெரும்பான்மை ஆவணப்படுத்தி வந்தது. இந்த நிலையில் மக்கள் சார்ந்து இருந்த இந்த இலக்கியங்கள் எல்லாம் சாமான்யமான இலக்கியங்களாக தங்கிவிட, அவர்களினுடைய அறவாழ்க்கையை குறிப்பிட்டதோடு நின்றுவிட, வினைப்பயனாலே வரக்கூடிய பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து மீளுவதற்கான வழியை உபதேசம் செய்து வைப்பதற்கென்றே பக்தி இயக்கம் என்று வரலாற்றுக்காரர்களாலே அழைக்கப்படும் மாபெரும் காலம் ஒன்று பொற்காலமாய் வாய்த்தது. காலை சூரிய உதய காலத்திலே கண்விழிக்கிறோம். அன்றைய தேவைகளுக்கானவற்றையெல்லாம் நாம் பொருள்களாக தேடிச் சேகரித்துக் கொள்ளுகிறோம். உழைத்து சேர்த்த பொருளினாலே மாலை வேளைகளிலே இன்பம் துய்த்து இரவு மீண்டும் உறங்கிப் போகிறோம். இப்படி வாழ்ந்து வந்த ஒரு வாழ்க்கையிலே அந்த வாழ்க்கைக்கு ஒரு பயனிருக்க வேண்டும் என்ற நிலையில் இறை வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தித்தான் பக்தி பாடல்களாக ஞானசம்பந்த பெருமான் தொடக்கமாய் சைவ அடியார் பெருமக்களும் வைணவ ஆழ்வார்களும் தேசமெங்கும் நடந்து எழுந்தருளி ஆங்காங்கே இருந்த மக்களுக்கு வாழ்க்கையின் உண்மைத்தன்மையை எடுத்து கூறி உயர்ந்த லட்சணங்களையெல்லாம் எடுத்து பேசி அவர்களுக்கான இலக்கு இறைவனாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார்கள். அப்படி செய்தவர்களுக்குள்ளே ஞானசம்பந்த பெருமான் மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார். அவர் ஏற்படுத்தி வைத்த தாக்கம் பல நூற்றாண்டுகள் இன்று வரையிலும் அது தொடர்ந்து இருந்து வருவதை பார்க்கிறோம். அவர்களை அடுத்து 10ஆம் நூற்றாண்டிலே சோழ பேரரசின் காலத்தில் மறுபடியும் கோயில் வளங்கள் எல்லாம் நிரம்பப் பெற்று கோயில்களிலே இந்த திருப்பதிகங்கள் விண்ணப்பம் செய்யும் மரபு இன்னும் அதிகமாக பரப்பப்பட்டது. அதனுடைய நீட்சியாகத்தான் 12, 13ஆம் நூற்றாண்டு வாக்கிலே சேக்கிழார் பெருமான் எழுந்தருளி பெரிய புராணம் என்று ஒப்பும் உயர்வும் சொல்ல முடியா மகா காவியம் ஒன்றை பாடிக் கொடுத்தார். சேக்கிழாருடைய காலத்திற்கு பிறகு இங்கே சோழ பேரரசு வீழ்ச்சிகளை சந்தித்தது. அந்த வீழ்ச்சியின் முடிவிலே ஹொய்சள மன்னர்களும் அவர்களைத் தொடர்ந்து பிற்கால பாண்டியர்களும் அவர்களையும் அடுத்து வடக்கிருந்து வந்த இஸ்லாமிய படையெடுப்பு என்ற நிலையில் தமிழோடு அதிகம் தொடர்பில்லாத அரசர்கள் பலரும் 13, 14ஆம் நூற்றாண்டிலிருந்து இந்த பகுதிகளை சிறுகச் சிறுக ஆக்கிரமிக்கத் தொடங்கினார்கள். அவர்களையும் அடுத்து வந்த மாபெரும் எழுச்சியாக விஜயநகர சாம்ராஜ்யம் திருக்கோயில்களுக்கு நிரம்ப பணி செய்து இங்கே TAMIL மொழியினுடைய திறம் அதிகரிக்கும்படியாய் பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தார்கள்.
அதனால்தான் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி அடுத்து 2-3 நூற்றாண்டுகள் தொடர்ந்து TAMIL மொழி பல்வேறு புதிய உயரங்களை அடைந்தது. இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழ் மரபும் இங்கே பல்வேறு பாவலர்களாலும் கவிகளாலும் உயர்வு பெற்று விளங்கியது. அதோடு கூட வடமொழி, கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளெல்லாம் இங்கே கலந்தன. மராட்டிய மொழியும் கூட இங்கே வெகுகாலம் நல்ல நிலையிலே கொண்டாடப்பட்டது. இப்படி பல்வேறு கலாச்சாரங்களின் தாக்கத்தினாலே TAMIL கவிஞர்கள் இங்கே இன்னும் அதிகமான நூல்கள் எழுதப்பட வேண்டியதின் முக்கியத்துவத்தை உணர்ந்தார்கள். இதே காலச்சூழலிலே பிரெஞ்சுக்காரர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் என்று பல்வேறு மேலை நாட்டவர்களும் வெளிதேசத்தவர்களும் இங்கே குடியேற TAMIL மொழியை கற்பதிலே ஆர்வம் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கும் வாய்க்கப் பெற்றது. அந்த நிலையில்தான் கவிராயர்களாகவும் மாபெரும் கவிஞர்களாகவும் பலர் இந்த காலச்சூழலிலே தவம் செய்து இந்த TAMIL மண்ணிலே தோன்றினார்கள். அப்படி தோன்றிய அருள் பெற்ற கவிராயர்கள் பல நூறு பாடல்களை கொண்ட பல ஆயிரம் நூல்களை பாடித் தந்திருக்கிறார்கள். பல சிவத்தலங்களுக்கும் இதுபோன்று வாய்க்கப்பெற்ற கவிராயர்களைக் கொண்டுதான் திருத்தல புராணங்கள் பாடப்பட்டன. அந்த திருத்தலத்திற்கு இறைவன் எப்படி எழுந்தருளினார், அவர் அங்கே நிகழ்த்திய லீலைகள் என்ன, அந்த இறைவனை வழிபட்டு யார் யார் உயர்ந்த நிலைகளையெல்லாம் அடைந்தார்கள் என்பன போன்ற தொகுப்புகள் அந்த காலச்சூழலில்தான் செய்யப்பட்டன. அதிகப்படியாக மகாபுராணங்களாக அழைக்கப்படும் 18 மகாபுராணங்களிலிருந்து அந்தந்த தலத்திற்குரிய கதைகளை அந்த பாகங்களை எடுத்து அதை தமிழ்படுத்தியும் மெருகேற்றியும் நயத்தோடு கூட திருத்தல புராணங்கள் அதிகம் பாடியது அந்த காலச்சூழலில்தான். இம் என்பதற்குள் 200 பாடல்களும் அம் என்பதற்குள் 1000 பாடல்களும் பாடும் திறமையோடே கவிஞர்கள் இருந்தார்கள் என்றும் அவர்களுடைய கற்பனை வளம் பல மொழிகளிலிருந்த இலக்கியங்களையும் வாசித்ததாலே ஆழ்ந்து அகன்று மிகப்பெரிய அளவிலே பிரம்மாண்டமாயிருந்ததென்றும் அந்த கற்பனை வளத்தையெல்லாம் இறைவனுடைய பெருமைகளை பாடுவதிலே, அதை குறிப்பிட்டுச் சொல்லுவதிலே, கொண்டாடுவதிலே இவர்கள் செலுத்தினார்கள் என்றும் கொள்ளலாம். அந்த நிலையில் 18, 19ஆம் நூற்றாண்டு வாக்கிலே சைவ நெறி பரப்பிய ஆச்சாரியர்கள் பலருக்குள்ளேயும் சைவ ஆதீனங்கள், தருமபுர ஆதீனம், திருவாவடுதுறை முதலிய ஆதீனங்களிலே தோன்றிய ஆகச்சிறந்த கவிஞர் பெருமக்கள் இங்கே சிவத்தொண்டை TAMIL மொழியை கொண்டு ஆற்றி வந்தார்கள். மக்களிடையே, எல்லா தரப்பு மக்களிடையேயும் சிவகதைகள் சென்று சேரும்படியும் சிவபெருமான் அடியார்களின் பொருட்டு நிகழ்த்திய அற்புதங்களும் திருவிளையாடல்களும் எல்லா தரப்பு மக்களும் சென்று வாசித்து அதன் மூலமாக அவர்களும் இறைவன் பால் ஈர்க்கப்பட வேண்டும் என்ற உயர்ந்த குறிக்கோளோடு கூடி இந்த கவிராயர்களெல்லாம் பெற்ற கவித்துவத்தை, கலைமகள் அருளாலே பெற்ற கவித்துவத்தை மக்கட்பணிக்கென்றும் மகேசன் பணிக்கென்றுமே செலவிட்டார்கள்.
அப்படி இங்கே பணியாற்றிய கவிராயர்களுக்குள்ளே ஒருவர் மட்டும் கவி ராட்சசர் என்று கொண்டாடப்படுகிறார். அது என்ன ராட்சசத்தன்மை? சாதாரணமாக கூடாத நெறிக்குத்தான் நாம் ராட்சச நெறி என்போம். ராட்சசர்கள் என்று சொன்னால் அதீத பலம் பொருந்தியவர்கள். மலைகளை கூட அவர்கள் எளிமையாக ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு நகர்த்தி விடுவார்கள். மரக்கிளைகளையெல்லாம் இலையை கிள்ளுவது போலே ஒரு மரத்தையே வேரடி மண்ணோடு கிள்ளி வீசி விடுவார்கள். இப்படி அதீதமான பலம் பொருந்தி சாமானிய மக்களாலே செய்ய முடியாத பலத்தோடு கூடி இவர்கள் ஆற்றி வந்த பணியினாலே கவிகளுக்குள்ளே ஒருவர் ராட்சசர் என்று கொண்டாடப்பட்டார். யார் இவர்? கச்சியப்ப முனிவர் என்று கொண்டாடப்படும் கவிராட்சசர் கச்சியப்ப முனிவர். கச்சியப்பர் என்று சொன்னவுடன் நமக்கு காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் முருகப்பெருமானுடைய அருளுக்கு இலக்காகி கந்தபுராணம் பாடிய கச்சியப்ப சிவாச்சாரியார் நினைவுக்கு வருவார். அதே திருநாமத்தோடு கூடியிருந்தவர்தான் அவருக்கும் பிற்பட்ட காலத்திலே தோன்றி காஞ்சி மாநகரத்திலேயே பலகாலம் எழுந்தருளியிருந்தவரான கவிராட்சசர் கச்சியப்ப முனிவர். இவர் சந்நியாச ஆசிரமம் என்று சொல்லப்படும் பிரம்மச்சரிய விரத நிஷ்டையிலேயே நின்றார். அதனால்தான் இவருடைய திருவுருவப் படத்தில் சைவர்களுக்கே உரித்தான அடையாளமாகிற கௌபீனம் மட்டும் தரித்து கழுத்து நிறைய அக்கமாலை ருத்ராட்ச மாலையும் நீண்ட ஜடாபாரத்தை வாரி கட்டி ஜடையோடு கூடி சிவமாகவே காட்சி தரும் அற்புத திருக்கோலத்திலே இவரை நாம் தரிசிக்கலாம். இவர் சான்றோர் நிறைந்த தொண்டை மண்டலத்தில் வேளாளர்கள் சிறந்து விளங்கிய தொண்டை மண்டலத்திலே திருத்தணிகை திருத்தலத்தில் அவதாரம் செய்தார். முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆறுபடை வீடுகளுக்குள்ளே ஐந்தாவது படைவீடாக குன்றுதோராடல் என்ற தலைப்பின் கீழே திருத்தணி முதன்மை வீடாக கொள்ளப்படுகிறது. முருகப்பெருமானின் கோபம் தனிந்த நிலை என்று பொருள் கொண்டாலும் அந்த பகுதிகளெல்லாம் ஒரு காலத்தில் எரிமலையாக வெடித்து சிதறி அக்கினி குழம்புகள் குளிர்ந்து கள்ளாய் போய் மலைகளாக உருமாறிய இடம் ஆனபடியால் தணிகை என்று பெயர் பெற்றது இன்னும் பொருத்தமாகவே இருக்கும். அங்கேதான் முருகப்பெருமான் ஐந்தாவது படைவீடாக எழுந்தருளியிருந்தார். அங்கே முருகப்பெருமானை தன் குலக்கடவுளாய்க் கொண்டு பல பல நூறு நூறு வேளாளர் குடும்பங்கள் அந்த முருகனையே நம்பி வாழ்ந்து வந்தார்கள். அப்படிப்பட்ட வேளாளர் குலத்திலே உயர்ந்த முருகபக்தியோடு கூடியிருந்த நிஷ்டையிலே உயர்ந்த சைவ நிஷ்டையோடு கூடியிருந்த குடும்பத்தில்தான் கவிராட்சசர் கச்சியப்ப முனிவர் அவதாரம் செய்தார். சிறுவயது முதல் இறைவன்பால் அன்பு செய்வதை வீட்டு சூழலே வலியுறுத்தி வந்தமையால் திருநீற்று சிறப்பும் ருத்ராட்சத்தின் சிறப்பும் சிவபஞ்சாட்சரத்தின் சிறப்பையும் சிறுவயதிலேயே அறிந்திருந்தார். தவறாது ஆலய வழிபாடு முதலியவற்றை இயற்றி வந்ததாலும் அவருக்கு முன்வினை பயனே தவத்தின் விளைவாக இப்படி ஒரு உயர்ந்த குலப்பிறப்பை வழங்கியதாலும் இவர் இளமையிலேயே இறைவன்பால் ஈர்க்கப்பட்டார். சைவ சமயத்திற்கும் தமிழுக்குமான பாலபாடங்களையெல்லாம் கற்றுத்தேர்ந்த இவர் திருத்தல யாத்திரை மேற்கொண்டு பல்வேறு சிவத்தலங்களுக்கும் எழுந்தருளி ஆங்காங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவுருவங்களை தரிசித்தார்.
நிச்சயமாக இவரும் சிறு வயது முதல் அருளாளர்களினுடைய ஞான பனுவல்களான தேவாரம், திருவாசகம் முதலியவற்றை ஓதி உணர்ந்திருக்க வேண்டும். இவர் செய்த நத்தவத்தின் பயனாக தொண்டை மண்டலத்தின் தலைநகரமாக விளங்கும் காஞ்சி மாநகரத்தை வந்தடைந்தார். அப்பர் சுவாமிகள் 7ஆம் நூற்றாண்டிலேயே இந்த நகரம் கல்வியில் கரையில்லாத காஞ்சி மாநகரம் என்று கொண்டாடியிருக்கும்படியால் இன்று வரையிலும் கூட அங்கே கல்வியிலே சிறந்த சான்றோர்கள் பலரும் வசிக்கக்கூடிய பதியாக அது காட்சி தருகிறது. அந்த திருத்தலத்திற்கு கச்சியப்ப முனிவர் எழுந்தருளிய போதுதான் அங்கே மாதவ சிவஞான சுவாமிகள் என்ற சைவ சமய பேரறிஞரை தரிசிக்கிறார். குலதெய்வமாக சைவ அடியார்கள் கொண்டாடக்கூடிய சிவஞான சுவாமிகளை தரிசித்த மாத்திரத்தில் கச்சியப்ப முனிவருக்கு பெரும் அருளெல்லாம் வாய்க்கப் பெற்றிருக்க வேண்டும். தமிழ் மொழியிலே 18ஆம் நூற்றாண்டில் ஆகச்சிறந்த புலமையோடு விளங்கியவர் சிவஞான சுவாமிகள். அவரை தரிசித்து அவருடைய திருவருளுக்கு இலக்காகி அவரிடமே தமிழ்ஞானம் பெற்று அந்த தமிழின் வழியே சிவத்தை உணரும் பொருட்டு எழுதப்பட்டிருக்கும் பல்வேறு சாத்திர நூல்களையும் தோத்திரங்களையும் அதற்கு நுண்ணிய பொருள்களையும் கற்றுத் தேர்ந்தார். இந்த 18ஆம் நூற்றாண்டில்தான் கவிராயர்கள் சர்வசாதாரணமாக உட்கார்ந்த நிலையிலேயே 100 பாடல் 200 பாடல் என்று பாடி குவிப்பார்கள். பார்த்த ஓலைகளெல்லாம் அழகு தமிழ் பாடல்களை சுமந்துதான் வந்தனவாம். காற்றில் பறந்து வரக்கூடிய ஏதோ ஒரு ஓலையை நாம் பிடித்து வாசித்தாலும் அதிலே அமுதினும் இனிய தமிழ்ப்பாடல்கள் எழுதப்பட்டிருக்குமாம். அப்படி அத்தனை தூரத்திற்கு தமிழின் பேரிலே பற்று கொண்ட பல பல நூறு நூறு கவிராயர்கள் வாழ்ந்த காலம். அந்த காலத்திலேயே இவரும் எழுந்தருளியிருந்தபடியால் தமிழ் மொழியிலே இலக்கண இலக்கியங்களையும் தர்க்கசாஸ்திரம், வியாகரணம் முதலிய சாத்திர நூல்களையும் கசடரக் கற்றார். சைவ சித்தாந்தத்திலே ஊன்னியிருந்த கச்சியப்ப சுவாமிகள் பல்வேறு தலங்களுக்கும் யாத்திரை செய்து வந்ததன் பொருட்டு ஆங்காங்கே இருந்த சிவபெருமான் பேரிலே பல்வேறு நூல்களை தோத்திர நூல்கள் போலே பாடி அது நிறைய சாத்திரங்கள் பொதிந்திருக்கும்படியாய்ச் செய்தார். அந்த வரிசையிலே திருத்தணிகை புராணம், திரு ஆனைக்கா புராணம், பேரூர் பட்டீச்சுரப் பெருமான் பேரிலே புராணம் என்று 18ஆம் நூற்றாண்டிலே பல பல நூறு நூறு பாடல்கள் கொண்டும் பல பல பத்து சருக்கங்கள் கொண்டுமாய் புராண நூல்களை இயற்றித் தந்தார். இந்த தலபுராண நூல்களை வைத்துக் கொண்டுதான் நாம் சிவபெருமான் அந்தந்த தலத்திலே ஆழ்த்தி அருளிய லீலைகளைப் பற்றி உணர முடிகிறது. இறைவன் யாரோ ஒரு அடியாருக்காக ஆகச்சிறந்ததொரு லீலை செய்தார். அந்த லீலையின் பொருட்டு அங்கே திருவருள் விளங்கியது. அதே போலே எனக்கு ஒரு இடர்பாடு வரும்போது என்னையும் நிச்சயமாக சிவபெருமான் காத்து கொடுப்பார் என்று மக்களிடையே, அதிலும் குறிப்பாக எளிய மக்களிடையே இந்த தலபுராணங்கள் ஒருவித பக்தி உணர்வை ஏற்படுத்தும். அதனால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் தவறாது சிவத்தல யாத்திரை செய்வதும் இறைவனுக்கு தொண்டு செய்வதையும் நிகழ்த்தி வருவார்கள். அதனால்தான் தலபுராணங்களை மிக முக்கியமான குறிப்புகளாக ஆவணங்கள் போலேயே நாம் பார்க்கிறோம். அந்த காலத்திலே அந்தந்த கோயிலில் நிலவி வந்த பழக்க வழக்கங்கள், பூஜை முறைகள், திருவிழாக்கள் போன்றவற்றையும் இந்த தலபுராண நூல்கள்தான் ஆவணப்படுத்தி கொடுக்கும்.
அந்த விதத்தில் முக்கிய குறிப்புகளாக விளங்கும் தலபுராணங்கள் பலவற்றையும் பாடினார். ஆனந்த ருத்ரேஸ்வரர் என்று காஞ்சியிலே இருக்கக்கூடிய இறைவன் பேரிலே வண்டுவிடு தூது முதலிய நூல்களையும் பல்சுவை நூல்களையுமாய் பாடி பக்தி செய்தார். இவரிடமே இருந்தே ஞான நிலை அடைய வேண்டி அதை விரும்பி பலரும் வந்து பாடம் பயின்று சென்றார்கள். இவர் பெயரிலேயே நெஞ்சுவிடு தூது நூல் ஒன்று இன்னாரால் எழுதப்பட்டது என்று அறிய முடியா நிலையிலே, ஆனாலும் அவர் கச்சியப்பர் பேரிலே கொண்டிருந்த அன்பு மரியாதை மிகுதியின் வெளிப்பாட்டை உணரும்படியாயிருக்கிறது. இப்படி வாழ்ந்த காலத்தில் பல்வேறு சிவத்தலங்களையும் தரிசித்து சைவ சாத்திரங்களிலும் தமிழ்மொழி இலக்கண இலக்கியங்களிலும் கரைகண்டவராய் விளங்கியபடியால் இவரை கவிராட்சசர் என்று அழைப்பித்துச் சிறப்பித்தார்கள். 1750கள் வரையிலும் இந்த பூவுலகிலே எழுந்தருளியிருந்து காஞ்சி மாநகரிலிருந்தே திருக்கயிலாய பதவி அடைந்தார் கச்சியப்ப மாமுனிவர். கவிராட்சசர் என்று கொண்டாடப்படும் ஆகச்சிறந்த TAMIL புலமைக்கு பேர் போனவரும் சிவனருளாலே பல்வேறு நூல்கள் பாடி சிவபக்தி பரப்பியவருமான கவிராட்சசர் கச்சியப்ப முனிவரினுடைய வரலாற்றை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.